Oh my God, நாங்க பணக்காரன்.
ஆமாம், பணக்காரன்.
பாப்பா உண்டியல் எவ்வளோ சேர்த்தம்மா?
இந்த இப்போ தான் அடிக்கிட்டு இருக்கோம் என்னன்னு.
பத்து ரூபாய் தனியா வச்சு.
அஞ்சு ரூபா தனியாக, பத்து ரூபா தனியாவா?
ஆஹா, எவ்வளோ காயின்ஸ் எந்த எந்த கலர்ல இருக்கோ அந்த மாதிரி வைப்பேன் நாங்க.
ம். ஓஹோ.
அக்கா பத்து ரூபாய் தனியா, அஞ்சு ரூபாய் தனியா, ஏழு ரூபாய் தனியா அந்த மாதிரி வைப்பேன்.
எந்த குடத்துல போட்டு எவ்வளோ சேர்ந்துச்சு? குடமே உடஞ்சி கிடக்க.
நான் ப்ளூ குடம். நான் ப்ளூ குடம்.
இது என்னோட சின்ன வயசுல இருந்து இந்த குடத்தை நான் வச்சிருக்கேன்.
ம்.
அது மங்கி போய் வரைஞ்சிட்டு.
அதில் தான் போட்டு காசு சேர்த்தது.
உடஞ்சிட்டா?
ஆ ஆமா, தெரியல
எப்படி உடஞ்சி?
வெயிட்டு தாங்காம மக்கிட்டு இருக்கோம்.
மங்கிட்டு இல்லப்பா. ராசியான குடம் இது. எவ்வளவு காசு சேர்த்துருக்கு? இது நல்ல குடம்.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம்,
ஏன் பாப்பா?
இந்த மாதிரி குழுக்குன்னா எல்லாம் ஒரே சைஸ் காயில கையில வந்து நின்றுக்குது. அதான் எங்க ஒரு ரெண்டு மூணு காயின் தான்.
இது ஒரு வருஷத்துக்கு காயினாங்க.
முப்பத்தி ஆறுனா முந்நூற்றி அறுபது, ரெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா இருக்குது இதில்.
இது அப்பா சேர்த்தது ஒரு வருஷம்.
இது ரியா ரியா சேர்த்த நோட்டு எல்லாமே.
ரெண்டாயிரத்தி முந்நூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாவா?
ம் ம் ரியாவுக்குள்ள காயின் என்னென்னு இப்போ
இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து ரூபா,
ம். காயின் எங்கே இருக்கு அது?
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது. நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். போன தடவை ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டாங்க, இப்போ ஒரு ஐநூறு ரூபாய் இல்ல.
சரி, அப்போ பத்து ரூபா மட்டும் எல்லாம் தனித்தனியாக பிரிங்க, மொத்தமாக எண்ணிடுவோம்.
இதையும் ஒன்னா போட்டுட்டா அது அது தனியா விட்டுட்டோம்.
ஒன்றா போட வேண்டாம், அது தனியாக
ஓகே,
எங்க என்னங்க
இங்கே நோட்டு கிடக்கு.
எவ்வளோ நோட்டா?
நோட்டு இங்கே
ரிஷாக்கா
நோட்டெல்லாம் வந்து ரிஷாவும் ரியாவும் பத்து பத்து ரூபா அப்பப்போ வாங்கிக்கிறாளுங்க, அதனால சேர்ந்துருக்கு.
இது அப்பா சேர்த்தது இது மொத்தமே.
ஓ, அப்பா சேர்த்துருந்தா?
ஆமா, இது அப்பா சேர்த்தது.
அப்போ உங்களுடைய சேவிங்ஸ் கம்மி தானா?
ஆமா, எங்களுதெல்லாம் ஏதோ அஞ்சு பைசா அந்த மாதிரி கொஞ்சம் தான்.
ம்.
அப்பா தான் இந்த இதுல வாங்கினாரு.
சரி, இப்போ இந்த உண்டியல் காசுலாம் எவ்வளோன்னு எண்ணி பார்த்துட்டு என்ன செய்யணும்?
நகை
எண்ணி
கிறிஸ்மஸ்
வாங்கணும்.
நாங்க
செலவுக்கு எடுத்துக்கலாம்.
நகை வாங்கணும்.
ஆஹா நாங்க நகை வாங்குவோம்.
நரகை வாங்குறீங்களா?
நகை நகை நகை
நகை என்ன நகை?
கோல்டு கோல்டு வாங்க போகிறோம்.
என்ன கோல்டு வாங்க போகிறீங்க?
அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது.
ஒரு ரெண்டு கிராம் காயின்.
பிஸ்கெட் வாங்கிடலாம் அப்பா, பிஸ்கெட் வாங்கிடலாம்.
காயினை வச்சு காயினை
இப்போ கூட திங்கிறதெல்லாம் பெரிய காயின்.
ஆஹா, கோல்டு பிஸ்கெட் அது.
கோல்டு பிஸ்கெட் சொல்றேன்.
கோல்டு பிஸ்கெட்டுக்கெல்லாம் நீ வச்சிருக்கிற காயினுக்கெல்லாம் வராது.
சின்னோண்டு கோல்டு பிஸ்கெட் அழகா இருக்கும்ல.
நான் இந்த மாதிரி அஞ்சு ரூபா.
எதுக்கு பாப்பா எவ்வளோ காசை சேர்த்து வச்சிங்க? வாங்கி தின்னுந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
அதெல்லாம்
ரியா பாப்பா,
தீனி பண்டாரமா எல்லாரும் இருக்கீங்க.
ஆ வாங்கி தின்றதுக்கு நாங்க வந்து தீனி
ஏன் பாப்பா சேர்த்து வச்ச நீ ரியாமா?
நாங்க நகை வாங்க சேர்த்து வச்சுக்கோம், நீங்க மட்டும் தீனி பண்டாரமா இருக்கீங்க.
அப்படியா?
நீங்களும் தானே வாங்கி சாப்பிடு.
எனக்கு வாங்கி தரியாடா நகை?
ஆஹா, எங்களுக்கு மட்டும் தான்.
அப்படியா? பாருடா, இப்போ ஏன் அம்மாவுக்கு தர மாட்டீங்க?
நான் தரமா?
அப்படியே ஈஸியா கண்ணு வச்சுட.
பாப்பா அம்மிக்கு தராதா?
தரு
இங்கே பாருங்க,
தருவேன்.
தருவீங்களா?
கோல்டு காசு கூட இருக்கே.
எங்க?
எது தெரியுமா?
ம், கோல்டு கலர் அது என்ன? சூப்பர். இந்த மாதிரி பெருசானாலும் டெய்லி டெய்லி எடுத்து சேமித்து வைக்கணும், புரியுதா?
எம்ஜிஆர் சேர்த்துட்டீங்களாப்பா?
புரியுதா பாப்பா?
ம் ஆமாம், எல்லாம் ஒன்றாச்சு.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா எவ்வளோ காசு ரெடி ஆகுது பற்றி, அந்த மாதிரி தான் சேர்த்து வைக்கணும் எப்போவுமே.
சிறு அது என்னப்பா, சிறு துளி பெரு வெள்ளம்.
அஞ்சு ரூபாய்.
ம்,
அப்பா தான் நிறைய அஞ்சு ரூபாய் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கா.
அப்படியா?
அஞ்சு ரூபாய் சேர்த்தா கூட சந்தோஷம் தானே.
இந்த பாருங்க, பத்து ரூபாய் காயின்.
ம்
இல்லாதவங்களுக்கு கொடுப்போமா?
ஆஹா,
ஆ,
ஆ கொடுக்கணும்
நம்ம சேர்த்தது நம்ம வச்சுக்கணும்.
அப்படியா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சொன்னா
போன ட்ரிப்பு மம்மி டாடி கம்மல்னா
ஆமாம். போன வருஷம் என்ன வாங்கினோம் பட்டு?
மம்மி டாடி கம்பல்.
கம்பல்
இந்த வருஷம்
இங்க பாருங்களேன்.
டாலர். ஐயோ சொல்லிட்டேனே,
என்னது? ஆ, சூப்பர் சூப்பர்.
வெளிநாட்டு காசு. ஓ, கோல்ட மாதிரியா? அழகா இருக்குல்ல? இது ஏன் இங்க போட்ட? இதுவும் அஞ்சு ரூபாய் தான். நல்லா உத்து பாரு, கீழே இது திருதா? இது பாரு. இது ரூபாய்
மணி என்ன ஆகுது? நைட்டு பத்தரை ஆகுது. இப்போ உட்காந்து எண்ணிட்டு இருக்கீங்க. ஆ,
காசு என்றோம்.
நாங்கள் எப்போ வேணாலும் எண்ணுவோம், யாரும் கேட்கக்கூடாது.
ஆமா,
எங்கே காசு?
எங்களுக்கு வேண்டாம் உங்கள் காசு. எனக்கு என் சைனு பாப்பா தரோம். தருவியாடா?
அதான் அப்பயே சொல்லிட்டாலம்மா.
நம்ம போய் தூங்குவோமா? தூக்கமாக வருது அம்மாக்கு.
எவ்வளவு அஞ்சு ரூபாவும் எனக்கு தான் நான் சேர்த்து வச்சேன்.
ம்
அப்பா காசு நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
அஞ்சு ரூபா
அஞ்சு ரூபா இருக்குது.
அதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். பாப்பா உண்டியல்லேருந்து எடுத்து வச்சுருக்கீங்களா நோட்டு?
இருங்க, ஒன்றா சேர்த்தாச்சு.
எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு.
ரெண்டு இருமா,
தா.
இது அப்பா சேர்த்துருந்தா அப்போ நோட்டு?
நாலு ஆறு எட்டு
ஆஹா,
ஆ,
பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு
அப்பா சேர்த்தது, யார் சேர்த்தது எல்லாத்தையும் ஒண்ணு. ஆமா, இது அப்பா சேர்த்தது.
அப்பா நான் இந்த கொடையில சேர்த்து வச்சுட்டா.
ம் ம் ஐம்பத்தி நாலு இருக்குது.
அப்பா
எவ்வளோ?
அறுபத்தொம்பது அறநூற்றொண்ணூறு இதில் இருக்குது.
அப்படியா? சரி.
பாத்தீங்களா? ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருச்சு.
அப்பா எனக்கு இந்த காசு தான்.
ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து குழந்தைங்களோட காயின்ஸ் எல்லாமே வந்து எண்ணிட்டோங்க. அதாவது சில்லற சில்லறையாக வந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் அவங்க அப்பா கொடுப்பாங்க டெய்லி. இல்லை ஒன்ஸு ஒன் டே விட்டு ஒன் டே அப்படி கொடுப்பாங்க. அவங்க அப்பாவும் சின்ன சின்னதாக ஏதாவது சேவிங்ஸ் அப்படியே பண்ணுவாங்க, டென் ருபி டுவெண்ட்டி ருபின்னு போட்டு. அப்படி மூணு பேருடைய சேவிங்ஸ் தான் இது. குழந்தைங்களுக்காக நாங்கள் இயர்லி ஒன்ஸ் இதை எடுத்து கவுண்ட் பண்ணி டோட்டல் அமௌண்ட் பண்ணி அதில் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ஷேர் பண்ணி ஏதாவது திங்ஸ் வாங்கி கொடுப்போங்க. திங்ஸ்னால் வந்து சாதாரணமாக கிடையாது, கோல்டு. ஏன்னா அதுதானே வேல்யூபிளான ஒரு இன்கம், அப்படி அது ஒரு பொருளுன்ற மாதிரி நாங்கள் குழந்தைங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்துருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு இது சின்ன வயசுலேயே இது நம்ம கற்றுக் கொடுக்குறனால என்ன ஆகும்னா, ஃப்யூச்சரில் அவங்களுடைய லைஃப்லேயும் இந்த மாதிரி சேவிங்ஸ் கற்றுக்க செய்ய உதவியாக இருக்கும்னு நினச்சி தாங்க நாங்கள் இந்த பழக்கத்தை கொண்டு வந்திருக்கோம். இது சின்ன வயசுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதே பழக்கத்தை தான் என் குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஸோ இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி சிறு துளி பெருவெள்ளம் இந்த ஸ்டோரியை சொல்லி சின்ன சின்னதாக காயின்ஸ் கொடுத்து பழகி கற்றுக் கொடுங்க. இது ஃப்யூச்சரில் எப்போவுமே வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஹேபிட்டை உருவாக்குங்க. ஸோ எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த அமௌண்ட் தான் உருவாகிருக்கு, அதாவது சேவிங்ஸ் ஆகிருக்கு. இதை வந்து என்ன பொருள் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் அல்லது நியூ இயர் வீடியோவோட வருங்க சேர்த்து. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து குழந்தைங்களோட ஸ்டோரியோடு கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு நல்லதோர் பதிவில் சந்திப்போம். பாய்.